சாமி.
யாரப்பா நீ? உனக்கு என்ன வேணும்?
சாமி, என் வாழ்க்கையில ஒரே கஷ்டங்களா இருக்கு சாமி. நான் என்ன பண்ணாலும் எங்க போனாலும் ஒரே பிரச்சனையாவே இருக்கு சாமி. வீட்டுக்கு போனா வீட்டில் பிரச்சனை, வேலைக்கு போனா வேலையிலயும் பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பிரச்சனையாவே இருக்கு சாமி வாழ்க்கை. நீங்க தான் ஏதாவது ஒரு வழி சொல்லணும் சாமி.
<laughs> தம்பி.
சாமி, இந்த பிரச்சனை தான் வாழ்க்கை, இந்த மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்களை கேட்டேன் சாமி. ஸோ எனக்கு கொஞ்சம் நல்லபடியான சொல்யூஷன் கொடுங்க சாமி.
<laughs> கொஞ்சம் பொறு. இப்போ என் கையில என்ன இருக்குன்னு சொல்லுப்பா.
ஒரு கிளாஸ் முழுக்க தண்ணி இருக்கு சாமி.
சரியா சொன்னப்பா. இப்போ இந்த டம்ளரை நான் கையிலேயே பிடிச்சிட்டே இருந்தேன்னா என்ன ஆகும்னு சொல்லு.
ஒன்றும் ஆகாது சாமி.
அப்போ இந்த கிளாஸை நான் ஒரு ஒரு மணி நேரம் என் கையிலேயே பிடிச்சிருந்தா என்ன ஆகும்?
ஒரு மணி நேரமா பிடிச்சிருந்தா உங்க கையெல்லாம் வலிக்குமே சாமி.
சரியா சொன்னப்பா. சரி, இப்போ இதையே நான் ஒரு நாள் முழுக்க கையிலேயே பிடிச்சிருந்தா என்ன ஆகும்?
ஒரு நாள் முழுக்க பிடிச்சிருந்தா உங்க கையெல்லாம் மரத்து போயிருமே சாமி.
சரியா சொன்னப்பா. இப்போ ஒரு மணி நேரமா என் கையில பிடிச்சிருக்கிறப்போ என் கை வலிக்கிறதுக்கும், ஒரு நாள் முழுக்க இந்த கிளாஸை நான் என் கையில வச்சிருக்கப்போ என் கை மரத்து போறதுக்கும் இந்த கிளாஸோட வெயிட் என்ன கூடுமா என்ன?
இல்லை சாமி, அதை எப்படி அந்த கிளாஸோட வெயிட் கூடும்?
அப்போ என் கை வலிக்காம இருக்க, என் கை மரத்து போகாம இருக்க நான் என்ன பண்ணணும்?
அந்த கிளாஸை கீழே வச்சா சரியா போச்சு சாமி.
அருமையா சொன்னப்பா. அதே தான், இந்த கிளாஸ் போல தான் நம்ம வாழ்க்கையில நமக்கு வர பிரச்சனைகளும். நமக்கு வர பிரச்சனைகளை இந்த கிளாஸ் போல பிடிச்சிட்டே இருந்தோம்னா முதல்ல வலிக்க ஆரம்பிக்கும், அப்புறம் மரத்தே போயிடும். ஸோ உனக்கு வர பிரச்சனையை இந்த கிளாஸ் போல தள்ளி வச்சுட்டு உன் வேலையை பார்த்துட்டு ஓடிட்டே இரு, எல்லாம் சரியாக நடக்கும்.
சாமி ரொம்ப நன்றி சாமி, எனக்கு ரொம்ப நல்லாவே புரிய வச்சிட்டீங்க.
உங்களுக்கும் தான். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வர பிரச்சனையை இந்த கிளாஸ் போல பிடிச்சிட்டே இருக்காம கொஞ்சம் கீழே வச்சு பாருங்க, எல்லா பிரச்சனையும் ஆட்டோமேட்டிக்காக சரியாக போகும்.